வணக்கம் நண்பர்களே, TamilanIdeasக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்திய ரிசர்வ் வங்கி RBI 2025க்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இந்த அறிவிப்பில் கிரேட் பி அதிகாரிகள் பணிக்கு ஆட்கள் தேர்வு செய்யப்படுகின்றன. செப்டம்பர் 10, 2025 முதல் ஆரம்பம். கடைசி தேதி செப்டம்பர் 30, 2025. அதிகாரப்பூர்வ இணையதளம் www.opportunities.rbi.org.in. இந்திய ரிசர்வ் வங்கி RBI Grade B அதிகாரிகள். மொத்த காலியிடங்கள் 120. இந்தியா முழுவதும் ஆன்லைன் மூலம் விண்ணப்பிக்கலாம். கிரேட் பி ஜெனரல் காட்ர 83 இடங்கள். கிரேட் பி DEPR காட்ர 17 இடங்கள். கிரேட் பி DSIM காட்ர 20 இடங்கள். ஜெனரல் காட்ர ஏதாவது ஒரு பாடத்தில் பட்டப்படிப்பு. பிரத்யேக மதிப்பெண் அறிவிப்பில் கொடுக்கப்படும். DEPR காட்ர பொருளாதாரம் நிதி தொடர்பான முதுகலை பட்டம். DSIM காட்ர புள்ளியியல் கணித பொருளாதாரம் தொடர்பான முதுகலை பட்டம். வயது வரம்பு குறைந்தபட்சம் 21, அதிகபட்சம் 30. அரசு விதிகளின்படி தளர்வு உண்டு. சம்பளம் ஜெனரல் காட்ரா மாதம் 78,450 ரூபாய் வரை. DEPR மற்றும் DSIM காட்ரா RBI விதிகளின்படி. விண்ணப்ப கட்டணம் SC, ST, PWD 100 ரூபாய் கூட்டல் 18 விழுக்காடு GST. மற்றவர்கள் 850 ரூபாய் கூட்டல் 18 விழுக்காடு GST. தேர்வு முறை ஃபேஸ் 1 ஆன்லைன் தேர்வு, ஃபேஸ் 2 பேப்பர் I 2 மற்றும் 3 ஆன்லைன் தேர்வு. இறுதி தேர்வு மதிப்பெண்கள் கூட்டல் நேர்முகம் தேவையானால் செப்டம்பர் 30, 2025. அதனால் நண்பர்களே, இந்த வாய்ப்பை தவறவிடாதீங்க. சந்தேகங்கள் இருந்தா கீழே காமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு தேவையான விளக்கம் தருகிறேன். எல்லா விண்ணப்பதாரர்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துகள்.